பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் இருபத்து ஐந்து. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒலித்து வளர, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒலித்து வளர, தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த தரிக்கிலனாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ற நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறைதருதியாகில் நெருப்பென்ற நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறைதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: தேவகியின் மைந்தனாக நள்ளிரவில் பிறந்தவனே, அன்று இரவே யசோதையிடம் ஒளிந்து வளர்வதற்காகச் சென்றவனே, அவ்வாறு மறைந்து வளர்வதை பொறுக்க முடியாத கம்சன் உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைத்தான். அந்த கருத்து அழியும் வகையில் அவனது வயிற்றில் பயத்தால் ஏற்படும் நெருப்பை விளைவித்த உயர்ந்த குணங்களையுடைய திருமாலே, உனது அருளை யாசித்து நாங்கள் வந்தோம். அந்த அருளை தந்தாயானால் உனது விரும்பத்தக்க செல்வச் சிறப்பையும் பக்தர்களுக்காக நீ செய்த பணிகளையும் பாராட்டி நாங்கள் பாடுவோம். உனது பெருமையை பாடுவதால் துன்பங்கள் நீங்கி இன்பமாய் மகிழ்ந்திருப்போம் என்கின்றனர்.
இப்பாடல் தரும் விளக்கம் என்னவென்றால், பக்தன் பக்தி செலுத்தும் போது இறைவன் அவனுக்கு சேவகனாகி விடுகிறான். தனது உயிருக்குயிரான பக்தன் பிரகலாதனுக்கும் அவனது தந்தை இரணியனுக்கும் வாதம் நடக்கிறது. உன் நாராயணன் எங்கே இருக்கிறான் என்று இரணியன் கேட்க பெருமாளுக்கு கைகால் உதறி விடுகிறது. உடனே உலகிலுள்ள எல்லா ஜீவன்களுக்கும் அவன் சென்று விட்டான். ஒரு அணுவை கூட அவன் பாக்கி வைக்கவில்லை. பிரகலாதன் என்ன பதில் சொன்னாலும் அதற்குள் இருந்து வெளிப்பட வேண்டுமே என்ற பயத்தில் அவன் இருந்தான். அவன் தூண் என்று சொல்லவே அதற்குள்ளும் மறைந்திருந்த பகவான் நரசிம்மமாய் வெளிப்பட்டார். பக்தனுக்கு அவர் செய்த சேவையை பார்த்தீர்களா? தன்னிடம் பக்தி செலுத்திய பாண்டவர்களுக்காக அமாவாசை நேரத்தையே மாற்றிய தயால குணம் படைத்தவர் அல்லவா? இவற்றையெல்லாம் படித்தாலே நாம் அவனை அடைந்து விடலாம் என்பதே இப்பாடல் உணர்த்தும் கருத்தாகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இறைவனையே உருக வைத்த திருப்பாடல்களை நமக்கு கொடுத்த ஸ்ரீ மாணிக்கவாசக நாயனார் அருளிய திருப்பள்ளி எழுச்சிப்பாடல் ஐந்து. பூதங்கள் தோறும் நின்றாயே நின்னல்லார், பூதங்கள் தோறும் நின்றாயே நின்னல்லால், போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோ, போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோ. கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால், கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால், கேட்டறியோம் உனை கண்டறிவாரை, கேட்டறியோம் உனை கண்டறிவாரை. சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா, சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா, சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து, சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து, ஏதங்கள் அறுத்து எமையாண்டருள் புரியும், ஏதங்கள் அறுத்து எமையாண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருள்: குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் உறையும் சிவபெருமானே, சிந்தனைக்கு எட்டாதவனே, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐந்து பூதங்களிலும் நீயே இருக்கிறாய். நீ எங்கும் போவதும் இல்லை, வருவதும் இல்லை. இவ்வாறு புலவர்கள் உன்னுடைய சிறப்பியல்புகளை கீதங்களால் பாடுகிறார்கள். பக்தர்கள் இந்த பெருமைகளை சொல்லி ஆடுகிறார்கள். இப்படி பாடி ஆடுபவர்களும் உன்னை நேரில் பார்த்ததில்லை. உன் திருக்காட்சியை கண்டவர்கள் யாருமில்லை. அப்படிப்பட்ட நீ எங்கள் முன்பாக வந்து எங்கள் பாவங்களையெல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள வேண்டும். அதற்காக உடனே துயில் நீங்கி எழுவாயாக. இப்பாடல் தரு தரும் விளக்கம் என்னவென்றால், போக்கிலன் வரவிலன் என்று சிவபெருமான் போற்றப்படுகிறார். அதாவது இறைவன் பிறப்பும் இறப்பும் இல்லாதவன் என்று இதற்கு பொருள். அவன் நிரந்தரமானவன். அவனுடைய மூலத்தை அறிந்து கொள்ள முயற்சிப்பவர்கள் அறிவீனர்களாகவே இருக்க முடியும். எத்தனை நூல்களை ஆய்வு செய்தாலும் இதை கண்டுபிடிக்கவே முடியாது. எனவே நம் சக்திக்கு மீறிய அந்த பரமனை பாடி மகிழ்ந்தாலே அவன் நம் கண்ணுக்கு தெரிந்து விடுவான் என்பதே இப்பாடல் உணர்த்தும் கருத்தாகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். என்றும் இறைப்பணியில் இரா முருகேஸ்வரி, தமிழாசிரியர், காரைக்குடி, சிவகங்கை மாவட்டம். நன்றி, வணக்கம்.